வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நாளைக்கு பௌர்ணமி. அன்னதானத்துக்கு தேவையானது எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அன்னதானம் இந்த வட்டம் யார் பண்ணுறாங்க அப்படின்னா, எப்பவும் போல் நம்மளுடைய கோழிகள் தான் அன்னதானம் பண்ணுறாங்க. அவங்க பேர் தான் போர்டில் இந்த வட்டம் போடணும் போல இருக்குது. இந்த வட்டம்னு இல்லை, நிறைய வட்டத்துக்கு நம்மளுடைய கோழிகள் தான் அன்னதானத்துக்கு உதவுறாங்க. இந்த வட்டமும் நம்மளுடைய கோழிகளால் தான் இந்த அன்னதானம் நடக்குது. அவங்கள கொடுத்துட்டு தான் ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நிறைய விலைவாசிகள்லாம் நிறைய கூடி போயிடுச்சு. ஒரு தடவை வாங்குறதை விட இன்னொரு தடவை வாங்கும்போது அதிகமாக தான் இருக்குது. பழம் தக்காளி பழம் வாங்கிட்டு வரங்குள்ள பூரா உடஞ்சி ஒன்றும் இல்லாமல். சாம்பார், ரசம், அப்பளம், முட்டைக்கோஸ் பொரியல், தக்காளி ஊறுகாய். வாங்க, நம்ம நாகம்மா கோயில் அன்னதானம் என்றைக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம தனம் செய்கிறது அன்னதானம் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே ஒருத்தர் கூட இது வரைக்கும் நல்லா இல்லைனோ இல்லை வயிற்றுக்கு சாப்பிடலனோ சொல்ல மாட்டாங்க. அம்மா இங்கே வந்தாலே வயிறை பட்டினி போட்டு தான் வருவோம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அன்னதானம் இங்கே நாகம்மா கோயில் அன்னதானம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அம்மாவோட கைப்பக்குவத்தில், நாகம்மாவோட அருளாசியில்.
ஏதோ நம்மளால முடிஞ்ச வரைக்கும் வர்ற மக்களை வயிறு நெப்பி மனசை நெப்பி நான் சொல்கிற வாக்கை உங்களுக்கு மனசு நிறையணும். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அம்மா வாக்கு கேட்டு வந்தோம், நீங்கள் ஏன் சாப்பிட்டு வாங்க சாப்பிட்டு வாங்கன்னே சொல்கிறீங்க அப்படின்னு. ரீசன்லாம் ஒன்றும் இல்லை தங்கங்களா. மனசில் எல்லாருமே வாக்கு கேட்டு வரும்போது ஒரு பாரத்தோடு தான் வருவாங்க. வயிறு மொத நெப்பி அதுக்கப்புறம் மனசை நெப்புனேன்னா அவங்க பூர்ணமாக சந்தோஷமாக போவாங்க. அது எனக்கு என்னவோ ஒரு பாலிசி மாதிரி. வேற எதுவும் சொல்ல. இதே மாதிரி நம்ம நாகசக்தி முருகன் ஆலயத்துக்கும் இதே போல் அரிசி சாம்பாருக்கு ஒரு பொரியல் இப்படி எல்லாமே அங்கேயும் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன். ஏதோ என்னால் முடிஞ்சதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இது நான் பண்ணலை, அம்மா அப்பப்போ என்ன பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்காங்களோ அதை அவங்க நடத்திப்பாங்க. அந்த வகையில் தர்மத்தை செய்கிறதுக்கு ஒரு துரும்பாக நான் பயன்படுறேன் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷம். ஏதோ இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.